Hello friends, welcome back to my channel. கூட நிறைய எவ்வளவு துணி இருந்தாலும் சரி, அதை நம்ம கை வலிக்க அடித்து துவைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. வாஷிங் மிஷின் எதுவும் யூஸ் பண்ணாமல் வெறும் 10 நிமிஷத்தில் மிஷினில் வாஷ் பண்ணுற மாதிரி நல்லா சுத்தமாக அழுக்கெல்லாம் போய் நல்லா துணி பள பளன்னு இருக்குங்க. என்ன அந்த மெத்தட்னு பார்த்துடலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 2 பக்கெட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து ஒரு பக்கெட்டில் சுடு தண்ணியும் இன்னொரு பக்கெட்டில் நார்மல் வாட்டரும் எடுத்துக்கோங்க. சுடு தண்ணியில் நம்ம துணியெல்லாம் ஃபஸ்ட்டு ஊற வைக்க போகிறோம். தண்ணி ரொம்ப சூடாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, கை வெதும்ப சூடாக இருந்தால் போதும். நம்ம எவ்வளோ துணி எடுத்திருக்கோமோ அந்த அளவில் பாதி அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஊற வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சுடு தண்ணியில் ஒரு 10 நிமிஷத்துக்கு துணியை நல்லா ஊற விட்டுருங்க. இதில் நம்ம எந்த பவுடரும் மிக்ஸ் பண்ண தேவையில்லை, வெறும் சுடு தண்ணியில் மட்டும் ஊறினா போதும். இன்னொரு பக்கம் நார்மல் வாட்டரில் நம்ம துணி துவைக்கிற பவுடர் ஏதாவது துணிக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. 10 நிமிஷம் சுடு தண்ணியில் துணியெல்லாம் நல்லா ஊறினதுக்கப்புறம் அந்த துணியெல்லாம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ட்ரெஸ்ஸை நாள் பூரா ஊற வச்சு அடித்து துவைக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி துவைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் சுடு தண்ணியில் ஊற வச்சிட்டிங்கன்னா நம்ம ட்ரெஸ்ஸில் இருக்க எண்ணெய் கறை அந்த மாதிரி எல்லா விதமான கரையும் இந்த சுடு தண்ணியில் வெளியே வந்துடுங்க. தண்ணியோட கலரே எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுத்து துவைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் வாஷ் பண்ணிடலாம். நார்மல் வாட்டரில் வாஷிங் பவுடர் போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்மளோட துணியை ஊற விட்டுருங்க. நார்மல் வாட்டரில் 10 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறம் எப்பவும் போல் கும்மி அலசி போட்டாலே போதுங்க, எல்லா விதமான அழுக்கும் வெளியே வந்துடும். அடுத்த முறை துணி வாஷ் பண்ணும்போது இந்த மாதிரி மெத்தடில் வாஷ் பண்ணி பாருங்கள். மெஷினில் துவைச்ச மாதிரி நல்லா புதுசு மாதிரி பள பளன்னு உங்கள் துணி இருக்கும். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய மேட்டில் அதிகப்படியான மண் தூசி எல்லாம் நிறையாவே இருக்குங்க. அதையும் நம்ம ஊற வச்சு அடித்து துவைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. பக்கெட்டில் கொஞ்சமாக சுடு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ண வேண்டிய மேட்டெல்லாம் அதில் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊற போட்டுருங்க. இந்த தண்ணியில் கொஞ்சமாக வாஷிங் பவுடர் சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊற போட்டுருங்க. எந்த வகையான மேட்டாக இருந்தாலும் சரி வாஷிங் மிஷினில் போட்டு வாஷ் பண்ணாதீங்க. தனியாக இந்த மாதிரி எடுத்து ஊற வச்சு துவைச்சாதான் அதோட லைஃப் வந்து கொஞ்ச நாளைக்கு வரும். அப்படி இல்லைன்னா மேட்டு வந்து சீக்கிரமாக பிஞ்சு பிஞ்சு போயிடும். 10 நிமிஷம் மேட் நல்லா ஊறினதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ மண் தூசியெல்லாம் வந்து அந்த தண்ணியில் வெளியே வந்துடுதுன்னு. இதுக்கப்புறம் நம்ம நார்மல் வாட்டரில் மேட்டை அலசி எடுத்துடலாம். தண்ணியோட கலரே எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுத்து துவைக்க வேண்டிய அவசியமே இல்லை. மேட்டை துவைச்சதுக்கப்புறம் அலசும் போது கொஞ்சமாக கம்ஃபர்ட் சேர்த்து அலசிக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும்.
மேட்டில் உள்ள மண், தூசி, அழுக்கெல்லாம் 50% இந்த தண்ணியில் ஊற வைக்கும் போதே வந்துருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் அடித்து துவைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஊற வச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியோட கலரை பாருங்கள், எந்த அளவுக்கு அழுக்கெல்லாம் வெளியே வந்திருக்குன்னு. இதுக்கப்புறம் நம்ம அலசும் போதும் மீதி உள்ள அழுக்கும் வெளியே வந்துருங்க. நல்லா வெயிலில் காய வச்சதுக்கப்புறம் மேட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கும் போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நல்லா ப்ரைட்டாக பள பளன்னு சூப்பராக வாசமாக இருக்குங்க. மாதத்தில் 2 தடவையாவது இந்த மாதிரி நம்ம வீட்டில் உள்ள மேட்டெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம வீடு நல்லா சுத்தமாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் அண்ட் டிப்ஸ் நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.